Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லப்பட்டிருக்குங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த வழி ரொம்ப எளிமையான வழி சிஸ்டர், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்க எனக்கு சொன்னது, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முன்னாடியெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருந்தாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி 2 பேர் மட்டும் இருந்தால் கூட அவங்களுக்குள்ள பலவிதமான கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் அப்படின்னு வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழறாங்க அப்படின்னாலே ஆச்சரியப்படும் வகையில் இன்றைய சூழ்நிலை வந்து அமைஞ்சிட்டுதுங்க. இந்த பிரிவினைக்கும் மனக்கசப்புக்கும் பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சரி செய்து வாழ வேண்டும் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. இது போல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையாக வாழ அருமையான ஒரு பரிகார முறையை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிரிவினை எந்த காரணத்தினால இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த பரிகாரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வாங்க பரிகாரத்துக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ பரிகாரம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தாங்க செய்யணும். இதுக்கு வந்து 2 விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் கணவரோட ஆடையிலிருந்து ஒரு நூலும் மனைவியோட ஆடையிலிருந்து ஒரு நூலும் எடுத்துக்கணுங்க. நூல் கிடைக்காத பட்சத்தில் அவங்க உடுத்திய துணியோட ஓரத்தை வந்து கிழிச்சிக்கலாம். அது வேட்டியாக இருந்தாலும் புடவையாக இருந்தாலும் ஓரத்தை கொஞ்சம் கிழிச்சிக்கலாம். இப்போ வந்து உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுருங்க. உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனசார நினச்சிக்கிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு மனையோ இல்லை விரிப்போ போட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ வந்து 2 விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. முன்னாடியே எடுத்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா, 2 விரலி மஞ்சள். இப்போ வந்து கணவனோட துணியிலேருந்து மனைவியோட துணியிலேருந்து பிரித்த நூலோ இல்லாட்டி வந்து ஓரத்தை கிழித்த ஒரு துணியோ அதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதலாவது விரலி மஞ்சளில் மனைவியோட துணியை நூலை வந்து சுற்றிக்கணுங்க. மற்றொரு விரலி மஞ்சளில் கணவரோட துணியோட நூலை வந்து சுற்றிக்கணுங்க. அடுத்து ரெண்டையும் ஒன்றா வச்சு 2 பேரோட துணியும் நூலையும் ஒன்றா கட்டிக்கணுங்க. இதை கட்டும்போது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. ஒற்றுமையாக வாழணும், எங்களுக்குள்ளே எந்த சண்டை சச்சரவும் வரவே கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே இது உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டுங்க. இதை செஞ்சு வச்சுட்டு உங்கள் ரெகுலர் பூஜை என்னவோ அதை செஞ்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டுங்க. கற்பூர ஆரத்தி காட்டும்போது இந்த விரலி மஞ்சளுக்கும் கற்பூர ஆரத்தி காட்டுங்க. ஃபுல்லாகவே உங்கள் பூஜை ரூமில் இருக்கட்டுங்க. செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே உங்கள் பூஜை ரூமில் இருக்கட்டும். அடுத்து புதன்கிழமை நீங்கள் கட்டி வச்சுருக்கிற மஞ்சளோட மஞ்சள் குங்குமம் ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் பக்கத்தில், உங்கள் வீட்டோட பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு புத்து கோயிலுக்கு போனோங்க. அங்கே போயிட்டு புத்துல வந்து இந்த மஞ்சளை போட்டுடணுங்க. புத்தில் இந்த மஞ்சளை போடும்போது கவனமாக போடுங்க. அதுக்கு பிறகு புற்றை சுற்றி இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் கொட்டிட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு வரும்போது அதிலிருந்து கொஞ்சம் மஞ்சளை மட்டும் ஒரு பேப்பரில் மடித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மஞ்சளை பூஜை அறையில் வச்சுருங்க. புதன்கிழமை ஃபுல்லாக இந்த மஞ்சள் வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மஞ்சளை எடுத்து ஆண் பெண் ரெண்டு பேருமே மஞ்சளில் கலந்து குளிக்கணுங்க. அதாவது நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இதை அந்த மஞ்சளை கலந்துட்டு இங்கே குளிக்கணுங்க. ஒருவேளை கணவன் மனைவி பிரிந்து இருந்தாலும் யாராவது ஒருத்தர் இந்த பரிகாரத்தை செய்தாலும் பலன் உண்டுங்க. இதே போல் 9 வாரங்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து வரும்போது பிரிந்த கணவன் மனைவிக்குள்ளே நல்ல மாற்றம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் இணைவதற்கான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை வீட்டுக்குள்ளவே இருந்து ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரச்சனையும் தீரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு சண்டை சச்சரவும் வராமல் நிம்மதியாக அவங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நம்முடைய இந்த உறவு முறைகளுக்குரிய ஆணிவேர் ஆதாரமே கணவன் மனைவி உறவு தான். அந்த உறவை சிதறாமல் தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதற்கு இது போல் எளிமையான பரிகாரங்கள் கை கொடுக்கும் அப்படின்னா செஞ்சு பார்க்கலாம் தானே. இந்த பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. ரொம்பவும் எளிமையான பரிகாரம் தான். இதுக்கு செய்கிறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவை நம்பிக்கை. கடவுள்கிட்ட நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் இதை செஞ்சுட்டா இது சரியாயிடும் அப்படின்னு ஏனோ தானோன்னு செஞ்சால் இந்த பரிகாரம் கிடையாதுங்க. எந்த பரிகாரமே நமக்கு பலிக்காது. நம்முடைய நம்பிக்கை பாதி பங்கு அப்படின்னா கடவுளுடைய சக்தி பாதி பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முழு நம்பிக்கையோட கண்டிப்பாக இதை நான் செய்வேன், இது எனக்கு நடந்தே தீரும் அப்படின்னு உறுதியோட 100% உறுதியோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ பார்த்துட்டு அதன் மூலம் பயனடைந்தால் அது உங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும், எனக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்குங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.